Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பேன் நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி 8th September Monday. So நாளைக்கு நிஃப்டியோட எக்ஸ்பைரி, அது எல்லாத்துக்குமே தெரியும், ஓயாமல் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ எப்போவுமே அதுக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுக்கணும் வீக் ஸ்டார்ட்டில். அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் குளோபலில் எந்த அளவுக்கு மூவ்மெண்ட் போயிட்டுருக்கு, நம்ம மார்க்கெட்டை வந்து பாதிக்குமா இல்லையா, நம்ம மார்க்கெட்டுக்கு அது எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு போயிடலாம். ஸோ அந்த வகையில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாஸ்டாக்கு நம்ம ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டிருந்தோம் இல்லையா, ஒரு பெரிய சேனலு, அந்த சேனலோட பாரத்துக்கு வந்துடுவாங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணோம். கரெக்டாக வந்தாங்க. நடுவில் ஒரு ட்ரெண்ட் லைன் கிராஸ் ஆகுது. அந்த ட்ரெண்ட் லைனை வந்து கிராஸ் பண்ணாத வரைக்கும் மார்க்கெட் வந்து மேல் நோக்கி போகாது அப்படிங்கிறத பதிவு பண்ணோம். அப்படியே கிராஸ் பண்ணாலும் திருப்பி கீழ் நோக்கி வந்து 23,500 அந்த ரேஞ்சை வந்து டச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பவுன்ஸ் பேக் கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணோம். ஸோ அதான் நடந்திருக்கு. ஒரு டோஜி ஃபார்மேஷன் நேற்றுனா ஃப்ரைடே டோஜி ஃபார்மேஷனில் போட்டு முடிச்சிருக்காங்க. பட் இதில் ப்ளஸ்ன்னு கேட்டிங்கன்னா, டோஜி அப்படின்னாலே வந்து ஒரு இன்டிசிஷனஸ் அப்படிங்குவாங்க. நம்மளால் டிசிஷன் வந்து எடுக்க முடியாது, ரெண்டு பக்கம் வந்து ஃபைட் நடந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். பை சைடும் செல் சைடும், ஐ மீன் மேலேயும் போக விடாமல் கீழேயும் போக விட மாட்டேன் அப்படின்னு சண்டை போட்டுருக்காங்கன்னு அர்த்தம். பட் இன்றைக்கி காலைல ஓப்பன் ஆகிறதுலேருந்து பார்த்தீங்கன்னா அது எங்கே முடிஞ்சிச்சோ, அந்த டோஜியோட ஃபைட் வந்து எங்கே ஸ்டாப் ஆச்சோ அதுக்கு மேலே தான் வந்து பெரிய பாடியை வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது ஆல்மோஸ்ட் ஒரு 150 பாயிண்ட்ஸ் வந்து எவ்வளோ தான் நிற்கிது. ஸோ 150 பாயிண்ட்ஸ் எவ்வளோ நிற்கிது, இப்படியே போயிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் அதிகம்தான். அன்டில் இந்த 23,750 ஃபஸ்ட்டு ப்ரீச் பண்ணி மேலே நிற்கணும். அட்லீஸ்ட் ஒரு 1 ஹவர் கண்டில் இல்லை 2 ஹவர் கண்டில்ஸில். அது மட்டும் பத்தாது, இன்றைக்கி டே க்ளோசிங் வந்து அந்த 984, அதாவது ரவுண்ட் ஃபிகராக சொல்லணும்னா 24,000க்கு வந்து போய் ஆகணும். அப்படி போயிட்டேன் அப்படின்னா ஃபர்தர் வந்து 24,700 to 600 அந்த ரேஞ்ச் வரையும் கம்பல்சரி போகும். நம்ம ஒன்றும் மார்க் பண்ணல மேலே. ஸோ ஒன்ஸ் இந்த கன்சல்டேஷன் ரேஞ்ச் இருக்கு இல்லையா, 23,600 to 24,000, இந்த 400 பாயிண்ட்டு வந்து ஒரு ஜோனு, அந்த ஏரியாக்குள்ளே தான் வந்து ஆடிக்கிட்டே இருப்பாங்க. ஒன்ஸு மேல் நோக்கி பிரேக் அவுட் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து அந்த லெவல்ஸ் வந்து மார்க் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போதைக்கு இந்த பழைய லெவல்ஸே மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அந்த 23,600க்கு மேலே தான் நிற்கிது இப்போ வரைக்கும். பட் 750 கிராஸ் பண்ண முடியல. காலையிலேருந்து ரொம்ப நேரம் போராடிக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு ஏர்லி மார்னிங் 3:30க்கு ஓப்பன் பண்ண மார்க்கெட்டு ஃபியூச்சரு.